கன்னிமா, கன்னிமா.
இதோ வந்துட்டேன். பாஞ்சாலி, பாஞ்சாலி, இங்க வாயேன், இங்க வாயேன்.
ம், சண்டைக்காரி ஜவுளிக்காரி எங்க அப்பா நுட்டு வேலைக்காரி. நீ தான் என்ன உன் கூட பேச வேண்டாம் சொன்னிய, ஏன் வெக்க இல்லாம என் பேரை சொல்லி கூப்பிடுற?
தப்பு தப்பு, இனிமேல் உன் கூட சண்டையே போட மாட்டேன். எனக்காக ஒண்ணு செய்றியா?
இனிமே என் கூட சண்டை போட மாட்டியே?
ம், நிஜமா.
நிஜமா? சரி, என்ன
எங்க அப்பன் எங்க அண்ணனை சண்டை போட்டு வீட்டை விட்டு விரட்டிடுச்சு. பாவம், எங்க அண்ணன் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. இப்ப கோயில் மண்டபத்தை உட்கார்ந்து ஏதாவது எழுதிக்கிட்டு இருக்கோம். இதை கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துறியா?
நீயே கொண்டு போய் கொடுத்தா என்னவா?
ஐயோ, எங்க அப்பா வீட்டு முன்னாலே உட்கார்ந்துகிட்டு இருக்கு. என்ன காணோம்னா நான் தான் எங்க அண்ணனுக்கு சோறு கொடுக்க போனேன்னு தெரிஞ்சுக்கும். அப்புறம் என் உசிரியை எடுத்துரும்.
எங்க அக்கா பார்த்தா மட்டும் மெச்சுக்குமாக்கும். சரி சரி கொண்டா. ம் ம்
நல்ல பாஞ்சாலி, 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 எங்க அண்ணனுக்கு உருண்டை பிடிச்சு கொடுத்தா ரொம்ப இஷ்டமா சாப்பிடும்.
அப்படியா? ஏன் ஊட்டி விட்டா இன்னும் இஷ்டமா இருக்குமே.
ஆசையா இருந்தா அப்படியே செஞ்சிரு.
செய்யறேன். அம்புட்டிய நானே தின்னுட்டு மண்ணாளி போட்டு குடுக்கறேன்.
ஐயோ, அப்படி செஞ்சிடாத.
ம், அப்படித்தான் செய்வேன்.
பால்வண்ண மேனிக்கு ஆகாய கங்கை பனிமுத்து நீராட்டி அழகூட்டினாள். பால்வண்ண மேனிக்கு ஆகாய கங்கை பனிமுத்து நீராட்டி அழகூட்டினாள், இங்கே அழகூட்டினாள்.
யோ யோ, ஏன் ஏன் மாட்டை போட்டு இப்படி அடிக்கிற?
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுன எல்லாத்தையும் அழிச்சிடுச்சு.
நீ ஏன் அழியிற மாதிரி எழுதுற?
என்ன சொன்ன?
நீ ஏன் அழியிற மாதிரி எழுதுறேன்னு சொன்னேன்.
வாஸ்தவம் தான். இதுவரைக்கும் நான் எழுதுனது எல்லாமே அழிஞ்ச மாதிரிதான், உபயோகம் இல்லாமையே இருக்கு.
யோ, அது அதுக்கு ஒரு நேரம் வரணும்யா. உனக்கும் ஒரு நேரம் வந்தா யானையில கூட வருவ. யாரு கண்டா?
உன் வாய் முகூர்த்தப்படி நடந்தா நிச்சயம் உன் வாய்க்கு அண்டா நிறைய சக்கரை அள்ளி போடுறேன்.
எனக்கு போடுறது இருக்கட்டும், முதல்ல இந்த குண்டாவில இருக்கிறது கொட்டிட்டு கொடு.
இது ஏது எங்க வீட்டு தூக்குவாளி மாதிரியே இருக்க?
ஆமா, உன் கூட பிறந்தவ கொடுத்த அமிச்சா, சீக்கிரம் கொட்டிட்டு கொடு.
நீயே உன் கையாலேயே கொஞ்சம் சோறு போட்டா குறைஞ்சா போயிடுவ.
ஆசைதான் இது வேற. வா உட்காரு. உட்காரியா? யோ, என்ன யோசனை? ம்
இந்நேரம் என் தங்கச்சியா இருந்திருந்தா
ம் உருண்டை பிடிச்சு குட்பாலாக்கு
அதை எப்படி தெரியும் உனக்கு?
அதான் சொல்லிவிட்டால.
அப்போ நீயும்
யோ, அதுக்கு வேற ஆளை பாரு.
இந்த ஊர்ல உன்ன மாதிரி வேற யாரும் இல்லையேன்னு பாக்குறேன்.
யோ, சீக்கிரம் சாப்பிடியா, நான் போனோம்.
என்னது தொட்டுக்கு ஒண்ணுமே இல்லையே?
ம், என்ன தொட்டுக்கிய?
அதுவும் சரிதான்.
யோ, சோத்த பார்த்து தின்னியா?
பாஞ்சாலி, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா போதும், என் வயிறு நிறைஞ்சிடும்.
ஓஹோ.
பாஞ்சாலி, பாஞ்சாலி.
ம், ஒரு பொண்டாட்டி ஒண்ணு கட்டி விடிய விடிய உட்கார்ந்து விளக்கு வச்சு பாத்துக்கிட்டே இரு.
ஏ, இங்க எங்கடா குளிக்கிற? போடா அந்த பக்கம். ஏண்டா காட்டுக்காவலுக்கு போகலையா?
அங்க என்னங்க இருக்கு?
ஏன்?
மொட்டை காட்டுக்கு என்ன காவல் நாட்டாம துரத்து விட்டாரு. பறஞ்சது ஒரே ராத்திரில பாடி கேடு நம்ம பண்ணையத்துல மண்ணை போட்டாரு.
ஏய், ஓ அதோட மண்ணை போட்ட வர்றாண்டும். பாப்பா மைனரே, எங்கப்பா உங்க ஒப்பன்? விசாலத்துக்கு என்ன தேய்க்க வர்றேன் நான் வரல.
தங்கச்சி கல்யாண வேலை இருந்தது, அதுல மறந்திருப்பாரு.
ஓஹோ, அதான் வீட்டு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானா?
இப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசாதீங்க ராட்டினத்துக்காரர. பாவம் ஆள் இல்லாத குறைக்கு நாலு வீட்டுல கேட்கத்தான் செய்வாங்க.
கழுதியாட்ட வளர்ந்து ஊரை சுத்துனா என்ன பண்றது? ஏன் இவன் இவங்க அப்பனோட வேலைக்கு போலாமல்ல?
அதான் இந்த வேலைக்கு தான் அவருக்கு பிடிக்கலன்னு சொல்றாருல்ல.
ஓஹோ, படிச்ச மைனர் ஆகிட்டாரோ? நாலு எழுத்து படிச்ச திமிரு. இவங்க அப்பன் கௌரவம் பார்த்திருந்தா இவனுக்கு ஏதுடா இந்த நாலு எழுத்து?
ஏன் பரஞ்சோதி குளிக்கலையா?
இது எருமை கலக்க நடம், நான் வேற இடத்துக்கு போறேன்.
பரதேசி பையல, என்னடா சொன்ன?
இல்ல இல்ல இல்லையா?
இருங்க இருங்க.
யோ சின்ன பையன் என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா?
பரஞ்சோதி நீ போ. யோ, நீ தான் அவனை தப்பா பேசிருப்ப. அவன் ஒண்ணும் உன்னை தப்பா பேசிருக்க மாட்டான். நீ வாயை கிண்டிருப்ப.
வாஸ்தவமான பேச்சுங்க, தப்பு ராட்டத்துக்கார வேலை.
என்னடா சொன்ன? யோ அடியா கையா. யோ பட்டாளா, வர வர நீ நம்ம கிட்ட மோதுற, எனக்கு ஆத்திரம் வந்தது.
சீ, மூடுறா வாய. இந்த பூச்சாண்டியில நம்ம கிட்ட வேணாம். ஒத்தடி அடிச்சா ஆறு மாசம் அவன் எழுந்திருக்கேன். இந்த கைய பாத்தியா? பட்டாளத்துல ஆயிரக்கணக்கில் சுட்டிருக்கிறேன்.
என்ன ரொட்டியா?
என்ன சொன்ன? சொன்னேன்?
மாடு
உடல உருவி மாலையா போட்டுருவேன் ராஸ்கல். வாயப்பாரு, காது வரைக்கும் நீளுது.
வாங்க வாங்க வாங்க. மொய் எழுதுறவங்க பேரெல்லாம் இதுல விலா வாரியா குறிச்சு வச்சிருங்க சாமி.
டேய் கோபால, ரேடியோ மூடுறா, மொய் எழுதணும்.
நல்ல பாட்டு போற சமயத்துல ஏன் நிறுத்த சொல்றீங்க? அப்புறம்
பொண்ணு வீட்டுக்காரருக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கும் தனித்தனியா வந்து மொய் எழுதுறவங்க.
பழனிசாமி பத்து ரூபாங்க.
பாப்பம்பட்டி பழனிசாமி பத்து ரூபா.
அல்லி நகரம் முட்டுக்கண்ணு அஞ்சு ரூபா.
அல்லி நகரம் முட்டுக்கண்ணு அஞ்சு ரூபா.
நம்மளது ஒரு ரூபாங்க.
பொன்னாண்டி ஒரு ரூபா.
இருங்க இருங்க, இன்னொரு ஐம்பது காசு இருக்கு.
பொன்னாண்டி ஒன்னா ரூபா.
பொன்னாண்டி.
ஓ பெரிய மனுஷன் எல்லாம் வர்றாங்க, பஞ்சாயத்துக்காரர் எல்லாம் வர்றாங்க. எந்திரப்பா, எந்திரப்பா, மாலைப்பா, வழி விடு. எந்திரப்பா. என்னப்பா பெரிய மனுஷன் சொன்னா கோச்சு. எந்திர, எந்திரிச்சு வழி விடு.
வாங்க சார், வாங்க.
நீ நடப்பா, நீ போய் வேலையை பாரு, நடக்க வேண்டிய காரியங்களை பாருப்பா.
உட்காருங்க சார்.
என்ன மருத, கல்யாணம் எல்லாம் நல்லபடியா நடந்தது இல்ல?
ஏதோ உங்க ஆட்சியில நல்லபடியா நடந்தது.
சரி சரி,
வந்த காரியத்தை கவனிங்க.
சரிங்க, வந்த வேலையை சட்டுப்பட்டு முடிங்க.
ஓ ஆமா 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 ஆமா. இந்தா மருத, இந்த நம்ம ஊர் பஞ்சாயத்தார் சார்பா அந்த நூத்தி ஒரு ரூபா வச்சுக்கோ.
நம்ம ஊர் பஞ்சாயத்துக்காரங்க நூத்தி ஒரு ரூபா. பெட்டிக்கடை மயில புருஷன் சப்பானி அஞ்சு ரூபா.
வாடா, இன்னைக்கு தங்கச்சி கல்யாணம், இன்னைக்கு ஊரை சுத்திட்டு வரணுமா? ஊரே மொய் எழுதி இருக்கு. நீ மொய் எழுத சீர் செய்ய என்னடா சொத்து சேர்த்து வச்சிருக்க?
பந்தல்ல வந்து பாருங்க.
பார்க்கண்டு வியந்திட சீர் ஒன்றும் தரவில்லை, நீ வீர் பவனி வந்திட தேர் கொண்டும் வரவில்லை. கண்ணனில்லை இவன் பெறும் கை கைப்பொருள் தந்திட வெறும் கவிஞன் என்பதால் கவிதன்னை தத்.
டே டே போதுண்டா, இவன் வேற என்னமோ இந்த தேர்தல்ல ஓட்டு கேக்குற மாதிரி உளறிட்டு இருக்கான்.
அதானே அடுத்த வாரம் மொய் வைக்கிறதுக்கு விடாம இவன் பெருசா பேசிட்டு இருக்கான். நிறுத்துடா.
கண்ணிமா, இந்த அண்ணனால முடிஞ்ச சீர்துதாம்மா. என்கிட்ட பணம் காசு இல்ல, ஆனா பாச நிறைய இருக்குமா. அத அத இதுல கொட்டி இருக்கம்மா.
ஆமா ஆமா, இந்த சீர்ல தான் என் வீடு நிறைய போதாக்கும்.
கண்ணா மூச்சி ரேரே காட்டு தொலைச்சி ரேரே ஊழ முட்டைய தின்னு புட்டு நெல்ல முட்டைய கொண்டு வா, ஓடு ஓடு. ஏய் தொட்டாச்சி தொட்டாச்சி தொட்டாச்சி. ஏய் நானும் விளையாட வரேன்பா. போடா, கோமலாண்டி பையன் கூட விளையாட நான் எங்க ஆத்தா வெய்யும். அப்புறம் ஏன் பிள்ளை எங்க கோயிலாண்ட வந்து விளையாட எழுந்துச்சு போ. ஐயா, இந்த கோயிலை நீ கட்டினதா போச்சு, எங்க அப்பச்சி கட்டினதாக்கும். உங்க அப்பச்சி கோயில தான் கட்டிருக்கு, கோயில் அங்க கட்டிச்சு. பாருப்பா, இந்த மணி எங்க அப்பச்சி தானே கட்டுச்சு. ஆமா, எங்க அப்பா தானே தானே மணி அடிக்கிறாரு. ஆமா. ஐயா குரங்க எதுக்கத்தாலும் ஆமா ஆமான்றிய. பரஞ்சோதின பரஞ்சோதின, இந்த மணி எங்க அப்பச்சி தானே கட்டுச்சு.
ம்
இல்ல, எங்க அப்பா தானே தானே மணி அடிக்கிறாரு.
பொறுங்க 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 பொறுங்க. இதெல்லாம் உங்க அப்பச்சியும் கட்டல அப்பாரும் கட்டல, ஒரு பழைய காலத்து ராஜா கட்டினது.
ராஜாவா?
ஆமா, பழைய காலத்து ராஜா. அதோ அந்த மணி இருக்கே, அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு.
அண்ணா என்ன சொல்லுங்கண்ணே அந்த கதைய.
சரி சரி சொல்றேன். அதாவது ஒரு காலத்துல ஒரு பெரிய ராஜாவான். அதோ தெரியுதே, அதுதான் அந்த ராஜாவுடைய அரண்மனை. அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு மகளா. அந்த ஊர்ல ஒரு பெரிய புலவனா.
அப்படின்னா என்ன?
புலவன்னா ஆஹ் என்ன மாதிரி ஒரு பாட்டு கட்டுற ஆளு.
ஓ, தண்டச்சோரா?
ஏய் அரஞ்சண்ணா, யார் புள்ள அப்படி சொன்னது?
உங்களை ஊர்ல எல்லாரும் அப்படிதானே சொல்றாங்க.
சரி சரி, கதையை கேளு. அந்த ராஜா மகளுக்கும் அந்த புலவனுக்கும் காதலா.
ஐயா, என்ன கெட்ட வார்த்தை சொல்றீங்க? ரொம்ப மோசமா.
ம், அது சரி. அது வந்து ஆ ரெண்டு பேருக்கும் சிநேகிதமா.
அதுக்கு மேல
அந்த இளவரசிய பாக்கணும்னு இந்த புலவன் நினைச்சான்னா இந்த மணிய ஓங்கி ஓங்கி அடிப்பானா. அந்த சத்தம் கேட்ட இளவரசி எங்க இருந்தாலும் ஓடி வந்து பாப்பாளாம்.
யோ, நீ பாட்டு தான் நல்லா கட்டுறன்னு நினைச்ச, கதை கூட நல்லா கட்டுறியே.
நீ இந்நேரம் கதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா?
கதை கேட்கல, நீ கதை விடுறது கேட்டுட்டுங்க.
என்ன பாதியிலேயே கதையை விட்டுட்ட? பார்த்த பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க?
அதாவது அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க.
அவங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கதை முடிஞ்சிச்சு, வாங்கடி பசிக்குது போ. ஆமா ஆமா வாங்கடி.